இன்றைக்கி நம்ம வீடியோவில் எலுமிச்சம்பழ ரசம் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். எப்போவும் ஒரே மாதிரி ரசம் வைக்காமல் கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். இந்த ரசம் செய்யறதுக்கு புளிலாம் ஊற வைக்கணும் அவசியம் கிடையாது. இப்போ எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரசம் செய்யறதுக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து பல் பூண்டை நல்லா தட்டி வச்சுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் இடித்து வச்சுக்கணும். ஒரு சின்ன தக்காளி. இப்போ பொடி நுணுக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், இது ரெண்டையும் ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ரசத்துக்கு ஒரு பாத்திரம் தண்ணி எடுத்துகிட்டு ஒரு தக்காளி நல்லா நைஸாக கரைச்சி விட்டுருங்க. கையை மிக்சி ஜாரில் அடிக்காதீங்க, நல்லா இருக்காது. கையால் நல்லா கரைச்சி விட்டுருங்க. நல்லா ரசத்தை கரைச்சி புளி நல்லா புளி கரைக்கிற மாதிரி தான் இதையும் நல்லா கரைச்சிக்கணும். நம்ம தக்காளியும் நல்லா நைஸாக கரைச்சி விட்ருங்க. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா தட்டி சேருங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய் கண்டிப்பாக சேர்க்கணும். காஞ்ச மிளகாயோட இதுக்கு பச்சை மிளகாய் நல்லாயிருக்கும். பத்து பல் பூண்டு தட்டி வச்சுருக்கோம், அதையும் கூட சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகு சீரகம் அது கூட சேர்த்துடலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வா ஒரு வாணல் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேருங்க. ரசத்துக்கு நிறைய எண்ணெய் சேர்த்திங்கனாக்கா டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ கடுகு தாளிச்சிடலாம். கடுகு வெடிக்கட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, நான் காமிக்கல உங்களுக்கு. பெருங்காயம் சேர்த்துட்டு ரசத்தை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுங்க. ஹையில் வச்சு கொதிக்க வைக்காதீங்க. அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷமாவது ஆகும். சிம்மில் வச்சிங்கனாக்கா அது கொதிக்கிற கேப்பில் அந்த லெமனை ஒரு அந்த பாத்திரத்தில் நம்ம கரைச்சி புழிஞ்சு வச்சுக்கலாம். லெமன் வந்து எப்போவுமே கொதிக்கும் போது சேர்த்திங்கன்னா கசந்து போயிடும். அதனால் கடைசியாக தான் சேர்க்கணும். மல்லித்தழை கொஞ்சம் சேர்த்து நான் வச்சுருக்கேன். இப்போ ரசம் கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ இந்த கொதிக்க செஞ்சு கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இந்த ரசத்தை நம்ம அந்த எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்மளுடைய எலுமிச்சம்பழம் ரசம் ரெடி. ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப வித்தியாசம் எதுவும் தெரியாது. நல்லா சீக்கிரமாக ஜீரணமாகக்கூடியது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.